பரவாயில்லையா, இங்கே வந்ததுலேருந்து நம்மளும் சந்தோஷமாக தான் இருக்கிறோம். வேலை வேலைக்கு ஏதாவது பலகாரம் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம பாட்டு சாப்பிட்டு இப்படி ஓரமாக உட்காந்து இந்த இயற்கை அழகெல்லாம் ரசிச்சுட்டு இருக்க வேண்டியதான். இந்த ஊரை பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் செடி கொடிகளாக இருக்குது, பூக்களாக இருக்குது, பறவைங்க இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுடா. இந்த மாதிரி வயசான காலத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிராமத்தில் வந்து செட்டில் ஆகிடணும். ஆனால் வள்ளியம்மா சும்மா சொல்லக்கூடாது, நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் என்ன வேணுன்றதை பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதுவே சிட்டியாக இருந்ததுன்னா ஆளாளுக்கு வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க, நம்மளை கவனிக்க கூட ஆள் இருக்காது. இங்கே இருக்கவங்க எல்லாரும் மனுஷங்களை மதிக்கிறாங்க, அது வரைக்கும் ரொம்ப நல்லது. என் அக்கா வீட்டுக்கு கூட போனேன். ஒரு 2 நாளைக்கு நல்லா கவனிச்சா, மூணாவது நாள் அவள் பாட்டு கிளம்பி போயிட்டா. நானே அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி இல்லாமல் வரவங்கள நல்லபடியாக கவனிச்சிக்கிறதுக்கு பெரிய மனசு வேணும். ஆனால் காலங்கத்தில் நம்ம பச்சைக்கிளியே பிளேட்டு பூரா காய்கறிகள்லாம் எடுத்துன்னு எங்கேயோ கிளம்பி போனாலே அவன் எங்கே போனான்னு தெரியலையே, ஆளே காணோம்.
ஐயா, சம்மந்தியம்மா எங்க?
பச்சைக்கிளி தானேம்மா கேட்குறீங்க? அவன் இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பக்கமாக போனான், இன்னும் ஆளே காணோம். ஏதாவது பேசுமா அவகிட்ட?
அட ஆமாய்யா, இன்னைக்கு காலையில் இட்லியும் வெஜிடபிள் குருமாவும் செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. சரின்னு எல்லா காயும் கழுவி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுருந்தேன். நானே கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனாங்க. இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். இட்லிலாம் வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல.
காயை தூக்கின்னு எங்கேயோ போனா நானும் பார்த்தேம்மா. ஆனால் இவ்வளோ நேரம் ஆகி அவன் திரும்பி வந்த மாதிரி தெரியலையே. அவளுக்கு வேணா ஃபோன் பண்ணி பாருங்க.
சரி விடுங்க ஐயா, நான் வேறு வேலையெல்லாம் பார்த்துட்றேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுவோம்.
அடே பச்சைக்கிளி, எங்கடி போனேன்? இவ்வளோ நேரமாக நானும் சம்மந்தியமாவும் உன்னை தேடிட்டு இருக்கோம், நீ பாட்டுட்டு எங்கேயோ போயிட்டு வர. ஆமாம், காய்கறி வெட்டுறேன்னு தானே எங்கேயோ கிளம்பி போனேன். இப்போ என்னடானா உன் தலையில யாரோ கீரை கடைஞ்சி வச்சுக்கிறாங்க, என்னது அது?
ஏன் உங்ககிட்ட அவசியம் சொல்லணுமா?
ஐயா பச்சைக்கிளியே, நீ மட்டும் இயற்கை மூலிகை எல்லாத்தையும் அம்மியில் போட்டு அரைச்சி தலையில் போட்டுக்கிற, அதனால ஒரு சைடு எஃபெக்ட் உனக்கு வராது. நான் எப்போ பார்த்தாலும் டை அடிச்சுனே இருக்கிறேன், எதனா ஆயிட போகுது எனக்கு.
என்ன, என் தலையில இருக்கிற மூலிகையை உன் தலைக்கு ஷேர் பண்ணும், அவ்வளோதானே? அதுக்கே இந்த மாதிரி லபா லபான்னு கத்துற? இது வர இரு. இந்தா நீ கொஞ்சம் அப்பிக்கோ.
பரவாயில்லையே, ஜில்லுன்னு இருக்குது. சம்மந்தியம்மா, பக்கத்தில் ஏதோ மாடு சாணி போட்டு போடுது, ஒரே ஸ்மெல் வருது பாருங்க. அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம செடிக்கெல்லாம் உரமா போட்டால் செடிங்களாம் நல்லா வளரும்.
யோ புண்ணாக்கு, பக்கத்துல இருந்து வர ஸ்மெல் இல்லையா அது? உன்னோட தலையில பூசிருக்கேன் பாரு ஒரு அற்புத மூலிகை, அதுல இருந்து வர வாசனை தான் அது.
என்னது, என் தலையில இருந்து ஸ்மெல் வருதா? அப்பனா நீ என் தலையில் தடவுறது மூலிகை இல்லையா, மாட்டு சாணியா?
ஆமா, நீ தானே என் தலையில இருக்கிறத உன் தலையில பூசு பூசுன்னு ரொம்ப நேரமா கெஞ்சின்னு இருந்தேன். அதான் என் தலையில இருந்த பாதி சாணி எடுத்து உன் தலையில தடவி விட்டேன். இப்போ ரொம்ப ஆனந்தமா இருக்குமே.
ஏண்டி, நான் பாட்டு சும்மா தாண்டி உட்காந்துருந்தேன், எதுக்கு இந்த சாணி எடுத்து என் தலையில தடவுனேன்? இப்போ போய் நான் திருப்பி குளிக்கணுமா?
இப்போ நீ குளிச்ச தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ணாத. அது மாட்டு சாணம் தானே, கோமாதாவோட பிரசாதம் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்படு. அழுவாத அழுவாத, கண்ணில் தண்ணி வருது பாரு, தொடச்சிக்கோ.
ஐயா, எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? பின்னாடி தோட்டத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை எடுத்து குளிச்சிடுங்க போங்க.
யோ நீ சும்மா ஏரியா, முதல்ல நான் போய் குளிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நீ போகலாம்.
ஆமாம்மா, எங்கள் வீட்டில் 2 பாத்ரூம் இருக்குது. என் ரூமுக்குள்ளே இருக்கிற பாத்ரூமில் நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுங்க. ஐயா பின்னாடி இருக்கிற பாத்ரூமில் போய் குளிச்சுட்டு வரட்டும்.
ஆமா, அண்ணன் உங்களோட தங்கச்சி தானே, இல்லைன்னா அவளை தத்தெடுத்து வளர்த்தீங்களா?
ஏம்மா அப்படி கேட்குறீங்க?
பின்ன என்னம்மா நீங்கள் இவ்வளோ பொறுமையாக தன்மையாக பேசுறீங்க? உங்கள் தங்கச்சி அண்ணன் ஏன் இப்படி ராகேஷ் மாதிரி நடந்துக்கிறா?
ஐயோ, அவளை பற்றி தப்பாக பேசாதீங்கம்மா. என்னம்மா நடந்ததுன்னு என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் மூஞ்சில சாணி எப்படி யாருன்னு கேட்டீங்களே, அது உங்க தங்கச்சி அண்ணன் தான்.
ஏய், வீணா அவன் மேலே எதுக்கு பழி போடுற? நீ தான் போய் சாணி வச்சு வந்து என் மூஞ்சில தடவுன.
ஓ, சும்மா வாய முடியா. உன் தலையில தான் நான் தடவனேன். என் தலையில இந்த சாணி தூக்கி அடிச்சது அண்ணன் தான். உன் மருமகனா அப்படியே ஓடி வந்துருவியே வரிஞ்சு கட்டிக்கிட்டே சப்போர்ட் பண்ணுறதுக்கு.
ஆமாம், நீ எதனா அவளை நோண்டியிருப்ப, அதான் நேரம் கிடைக்கும் போது மூஞ்சில சாணி அப்படி ஓடிட்டு இருக்கிறா.
இல்லைம்மா, அண்ணன் அந்த மாதிரி செய்கிறவெல்லாம் கிடையாது. என்ன நடந்ததுன்னு விவரமாக சொல்லுங்கள், நான் அவகிட்ட என்னன்னு கேட்குறேன். அவள் உங்கள் மேலே சாணி அடிச்சதை நீங்கள் பார்த்தீங்களா?
நான் நேராக பார்த்துருந்தா அவளை கையும் களவுமா பிடிச்சிருப்பேன்ல. ஏதோ அசந்த நேரத்தில் என் தலையில சாணி அப்படியே ஓடிட்டாமா அவ. வீட்டுக்குள்ள இருக்காளா இல்லையா? உள்ள இருந்தா கூப்பிடுமா அவளை. என் பையனை கூப்பிடு. இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து வைக்காம நான் விட மாட்டேன்.
ஐயோ, இந்த அண்ணன் என்ன இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்காளே. இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தா எப்படி குடும்பமாக ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது? அவளுக்கு நல்ல புத்தி சொல்லி ஊருக்கு அமுச்சு வைக்கணும். இதே மாதிரி இவங்க பூனையும் எலியுமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா குடும்பம் எப்படி ஒத்துமையாக இருக்கும்?
அண்ணோ, ஏய் அண்ணோ, எங்கடி போய் ஒளிஞ்சிட்டு இருக்க? சீக்கிரம் என் கண்ணு முன்னாடி வாடி. உன்னை இன்னைக்கு ஒரு வழி பண்ண விட மாட்டேன் நான்.
ஐயோ, இவங்க மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க போல இருக்கே.